بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அகிலங்களை எல்லாம் படைத்தது இறைவன் ஒருவன் என்றும், முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறைவனின் அடிமையாகவும் அவனது தூதராகவும் இருக்கிறார்கள் என்று சாட்சியம் கூறியவனாகவும், வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதல்களில் சிறந்தது முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தில் புதுமையை புகுத்துவது, ஒவ்வொரு புதுமையும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகின் பக்கம் கொண்டு போய் சேர்த்துவிடும் எனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளை உங்களுக்கும் எனக்கும் நினைவூட்டி கொண்டவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இறைவனுடைய மகத்தான கிருபையினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறையின்படி நம்முடைய ஜும்மா தொழுகையை தொழுவதற்காக இங்கே ஒன்று கூடி இருக்கின்றோம். இந்த ஊரில் பல பள்ளிவாசல்கள் இருந்தாலும் அவற்றை விடுத்து புதிய பள்ளிவாசல் ஒன்றை அமைத்து பல ஆண்டுகளாக இங்கே நாம் தொழுது வருகிறோம். ஒரே காரணம், நபி சொன்ன முறைப்படி நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். ஒரு காலம் இருந்தது, சத்தியத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் கடுமையான முறையில் தாக்கப்பட்டவர்களாக நம்மில் சிலர் இருந்திருக்கிறோம். ஊர் நீக்கம் செய்யப்பட்டவர்களாக நம்மில் சிலர் இருந்திருக்கிறோம். இறந்து போன உடலை அடக்கம் செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய கொடுமைகள் நம்மில் பலருக்கு நடந்திருக்கிறது, சிலருக்கு நடந்து கொண்டும் இருக்கிறது.
சொந்தங்களின் மத்தியில் இருந்து தனித்து வைக்கப்பட்டு இருந்தோம். சில நேரங்களில் சிலருக்கு இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறோம். ஊரும் உலகமும் ஒரு வழியில் செல்லக்கூடிய நேரத்தில் தனித்து இயங்கக்கூடியவர்களாக நம்மில் பலர் இருக்கிறோம். அதற்கு ஒரே ஒரு காரணம், ஏகத்துவம் என்கின்ற இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டதால் நாம் புறக்கணிக்கப்பட்டோம். அந்த கொள்கையால் நாம் எதிர்க்கப்பட்டோம். அந்த கொள்கைக்காகவே நம்மில் சிலர் தாக்கவும் பட்டோம். இன்று பெரிய அளவிற்கு வளர்ந்திருக்கிறோம். ஊர்தோறும் பள்ளிவாசல்கள், கிரவுண்டு கணக்கில் பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டு இருக்கிறது. குடிசைகளில் ஒரு காலத்தில் இயங்கிக் கொண்டு இருந்தோம். 20 பேர் 10 பேர் தொழுவதே பெரிய விஷயம் என்று பல ஊர்களில் நம்முடைய நிலை இருந்தது. இன்னைக்கு பிரம்மாண்டமான பள்ளிவாசல்கள் நம்மிடம் இருக்கிறது, வளர்ந்திருக்கிறோம். ஒரு இடத்தில் சிறிய ஒரு கூட்டம் நடக்கிறது என்றால் அந்த கூட்டத்தை பார்ப்பதற்காக பல ஊர்களில் இருந்து பல மாவட்டங்களில் இருந்து சேர வேண்டிய சூழல். ஏனென்றால் அன்று சத்தியத்தை சொல்லக்கூடியவர்கள் மிக குறைவானவர்களாக இருந்தார்கள். இன்று ஒவ்வொரு பகுதியிலும் பொதுக்கூட்டம் நடத்தக்கூடிய அளவிற்கு இந்த கொள்கை வளர்ந்திருக்கிறது. ஆனால் இதை வைத்து நாம் மார்தட்டிக் கொள்வது சரியானதாக இருக்குமா? 1000 பள்ளிவாசல்கள், ஆயிரக்கணக்கான கிளைகள், 50க்கும் அதிகமான மாவட்டங்கள், பல மாநிலங்கள், வெளிநாட்டு மண்டலங்கள் என்று பல இடங்களில் நம்முடைய கொள்கை சகோதரர்கள், நம்முடைய நிர்வாகம் இருக்கிறது. ஆனால் நாம் நம்மை எடை போட்டு பார்த்து சரி செய்து கொள்ள வேண்டிய தேவையும் நமக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. நாம் தௌஹீத்வாதிகள் என்று நம்மை அழைத்துக் கொள்கிறோம், நபியின் வழியை பின்பற்றுகிறோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஊரே ஒரு வகையில் தொழுவும் போது நாம் வேறு வகையில் தொழுகிறோம். காரணம், முகமது நபி அவ்வாறு தொழுதார். 30 ஆண்டுகளுக்கு முன்னால் ஷாஃபி என்றும் ஹனஃபி என்றும் ஹம்பல் என்றும் மாலிக் என்றும் நம்மில் அறியப்பட்ட ஒரு சிலர் அந்த முறையின்படி இடப்பக்கம் கைகளை கட்டி ஒருவர் தொழுதார்.
தொப்புளுக்கு மேல் கை கட்டி ஒருவர் தொழுதார். ஆனால் நாம் இன்று நெஞ்சில் கை கட்டி தொழுகிறோம். அத்தகையாத்தில் ஒருவர் ஒரு மாதிரி அத்தகையாத்தில் தொழுது கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு அத்தகையாத்தில் நாம் விரல் அசைக்கிறோம். ஒரே ஒரு காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தொழுதார்கள் அவ்வாறு. ஆனால் நபியின் வழியில் இருக்கக்கூடிய மக்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளில் எந்த அளவிற்கு உறுதியாக இருக்கிறோம் என்று நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம். இன்று இளைஞர்களாக இந்த கொள்கையில் இணையக்கூடியவர்கள் பிறப்பின் அடிப்படையிலேயே தௌஹீத்வாதிகளாக, எல்லாரும் தௌஹீத்வாதி தான், தௌஹீது கொள்கையிலேயே வரக்கூடிய மக்கள் இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க. நிறைய இளைஞர்கள் இந்த கொள்கையை நோக்கி வருகிறார்கள். நாம் ஒவ்வொருவரும் எப்படி இருக்கிறோம் என்று நம்மை நாமே பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது. கண்ணியத்திற்கு உரியவர்களே, மறுமை நாளில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அவர்களுடைய சமுதாயத்தில் ஒரு கூட்டத்தாரை அவர்கள் அறிந்திருப்பதாகவும், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், மறுமை நாளில் திஹாமா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மலை அளவிற்கு நன்மைகளுடன் அவர்கள் மறுமை நாளில் வருவார்கள். திஹாமா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மலை, அந்த மலையின் அளவிற்கு நன்மைகளோடு அவர்கள் மறுமையில் வருவார்கள். ஆனால் அவ்வளவு நன்மைகளோடு வரக்கூடிய அவர்களினுடைய நன்மையை அல்லாஹ் பரப்பப்பட்ட புழுதியை போன்று ஆக்கிவிடுவான். பரப்பப்பட்ட புழுதியை போன்று ஒரே அடி மலை எவ்வாறு நொறுங்கி சுக்கு நூறாகி சின்ன பின்னமாகி புழுதியாகி மண்ணாகி காற்றில் பறக்குமோ அவ்வாறு மலையளவு நன்மைகளை எடுத்துக் கொண்டு வந்த ஒரு கூட்டத்துடைய நன்மைகள் சிதறடிக்கப்பட்டு பரப்பப்பட்ட புழுதிகளை போன்று ஒரு ஆடும் மாடும் குதிரையும் மனிதர்களும் ஓடக்கூடிய நேரத்தில் மண்ணிலிருந்து எவ்வாறு ஒரு புழுதி கிளம்புமோ அவ்வாறு உயர்வாக இருந்த, உறுதியாக இருந்த, நீண்டித்து இருந்த ஒரு மலை புழுதி போன்று பரப்பப்பட்டது போன்று ஆகிவிடும். மறுமை நாளில் ஒரு சில கூட்டத்தார் இப்படிப்பட்டவர்களாக வருவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். திஹாமா என்கின்ற மலை அளவில் நன்மையோடு அவர்கள் வருவார்கள். ஆனால் அவருடைய நன்மைகளை எல்லாம் புழுதி போன்று ஆக்கி விடுவார். அப்ப சஹாபாக்கள் அவர்களிடம் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், அவர்கள் யார், அவர்களுடைய செயல்கள் என்ன, அவர்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ஏனென்றால் அவர்களை போன்று நாங்கள் ஆகிவிடக் கூடாது. நன்மைகளை செய்யறோம், ஊர் நீக்கம் செஞ்சாங்க, ஏத்துக்கிட்டோம், பல்வேறு விஷயங்களில் நாங்கள் தனித்து இருக்கிறோம், அப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு வந்துடக்கூடாது என்று நாம் நினைப்போம்ல. அந்த மாதிரி சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், இப்படிப்பட்ட நிலை எங்களுக்கு வந்துவிடக் கூடாது, அவர்கள் யார், அவர்களை பற்றி நீங்கள் எங்களுக்கு அறிவியுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களை சார்ந்தவர்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு, நம்மை சார்ந்தவர்கள், நம்முடைய சகோதரர்களா, யார் என்று யோசிக்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னார்கள், அவர்கள் உங்களை போன்று இரவில் நின்று தொழுவார்கள். நீங்க எப்படி இரவுல தொழுவீங்க, அதே மாதிரிதான் அவர்களும் இரவில் தொழுவார்கள். இன்னைக்கு ஃபஜ்ரே தொழுவ மாட்டோம் நம்மை சிலர், அவர்கள் இரவில் நின்று தொழுவார்கள். இரவில் நின்று தொழுவார்கள். அவரும் இரவில் நின்று தொழக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். ஆனாலும் அவருடைய நன்மைகள் புழுதி போன்று ஆக்கப்பட்டுவிடும். ஏன் என்றால், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்றால், அவர்கள் நன்மைகளை செய்வார்கள், அதிகம் செய்வார்கள். ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால், அல்லாஹ்வின் தடைகளை மீறுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்து விட்டால், ஒரு சான்ஸ், ஒரு சந்தர்ப்பம் கிடைத்து விட்டால் அல்லாஹ் தடை செய்ததை செய்து விடுவார்கள். ஒரே ஒரு சான்ஸ், ஒரு சும்மா சான்ஸ், ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சிருச்சுன்னா அவர்கள் தடையை மீறி விடுவார்கள். நம்மில் பலர் அவ்வாறு இன்னைக்கு இருக்கிறோமோ என்கின்ற கேள்வி நம்மை நோக்கி வருகிறது. பேரளவில் பேசிக் கொள்கிறோம், கொள்கை என்று சொல்றோம், தௌஹீத் என்று சொல்றோம், தௌஹீத்வாதி என்று சொல்றோம், தௌஹீத் குடும்பம் என்று சொல்றோம். சான்ஸ் கிடைச்சா தப்பு செஞ்சிடறோம், சான்ஸ் கிடைச்சா தவறளித்து விடுகிறோம். கண்ணியத்திற்கு உரியவர்களே, நம்மை எண்ணி பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு உதாரணமாக நம்மால் சொல்ல முடியும். கொள்கையில் இருப்பார், கொள்கையில் இருக்கக்கூடிய காலமெல்லாம் நபி வழியை பற்றி பேசியிருப்பார், பல திருமணங்களை புறக்கணித்திருப்பார். ஏன் இந்த திருமணங்களை நீங்கள் புறக்கணிக்கிறீங்க? அது நபி வழிக்கு மாற்றமாக நடக்கிறது. நபி வழிக்கு மாற்றமாக அந்த திருமணம் நடக்கிறதுனா என்ன அர்த்தம்? அந்த திருமணத்தில் விதிவத்தான காரியங்கள் நடக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத துவாக்கள் ஓதப்படுகிறது, மாலை போடப்படுகிறது, ஆடம்பரத்தினுடைய உச்சத்தில் அந்த திருமணம் நடக்கிறது. மணமகன் மணமகள் ஹிஜாப் பேணப்படவில்லை, அங்கே மக்கள் ஒருவரோடு ஒருவர் கலந்திருக்கக்கூடிய அனாச்சாரங்கள் நிகழ்கிறது. அப்படித்தான் அந்த திருமணங்கள் நடக்கிறது. அதனால் நாங்கள் அந்த திருமணத்திற்கு போக மாட்டோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு திருமணம் என்று வரும்போது, அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஒரு திருமணம் என்று வரும்போது இந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நம்மில் சிலர் மாறிவிடுகிறார்கள்.
அதை நோக்கி செல்லக்கூடியவர்களாக நம்மை சிலர் மாறிவிடுகிறார்கள். இது எந்த வகையில் சரி என்று நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிய முறையில் திருமணங்களை செய்தார்கள். எளிய முறையில் செய்யக்கூடிய திருமணத்தில் அல்லாஹ்வுடைய பரக்கத் இருக்கிறது என்று சொன்னார்கள். இதை நாம் சும்மா வாயளவில் சொன்னோமா, இல்லை உண்மையாகவே நம்பி பேசினோமா? உண்மையாகவே நம்பி பேசியிருந்தால் அது நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஒன்றும் செய்வதற்கு வழி இல்லாமல், அதற்கு தேவையில்லாமல், அது புரிதல் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவர்களோடு வாழ்ந்த நபித்தோழர்களும் எளிய முறையில் திருமணங்களை செய்யவில்லை. பொருளாதாரம் நிறைந்திருக்கக்கூடிய நேரத்தில் பொருளாதாரத்தை வாரி வழங்குவதற்கான உள்ளமும் இருந்த நேரத்தில் கூட திருமணங்கள் எளிய முறையில் தான் நடத்தப்பட்டது. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் மனிதர், மிகப்பெரிய ஒரு பணக்காரர், அவர் தன்னுடைய திருமணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட தெரியாமல் நடத்தினார். அடுத்த நாள் அவர் வரக்கூடிய நேரத்தில் அவருடைய மனத்தை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விசேஷம் என்று கேட்டபோது அவர் தனக்கு திருமணம் நடந்தது என்று சொன்னார். நபிகள் நாயகத்தையே கூப்பிடல. ஆனால் இன்று நூற்றுக்கணக்கானவர்களை, 500 பேரை, 1000 பேரை அழைப்பதற்கு நாம் சாக்கு சொல்லிக் கொள்கிறோம். நம்முடைய உறவினர்கள் இருக்காங்களே, எங்க சொந்தக்காரங்களை மாதிரி கிடையவே கிடையாதுங்க. எவ்வளவு பேர் என் சொந்தக்காரன்? 1000 பேர் அசால்ட்டா வந்துருவாங்களே எங்களுக்கு. என் குடும்பத்துல ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் பார்த்தாலே 500 பேர் இருக்கிறாங்களே, ரசூலுல்லாஹ்வை விட க்ளோஸ் ஆகும் உங்களுக்கு. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபுக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கும் இருந்த நெருக்கத்தை விட அவர்கள் உங்களுக்கு நெருக்கமானவர்களா? என்ன தௌஹீதை பேசுகிறோம்? என்ன தௌஹீதை நம்புகிறீர்கள்? என்ன நபியை நீங்கள் நேசிக்கிறீர்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் எவ்வாறு நேசிக்க வேண்டும் என்று இந்த மார்க்கம் சொல்கிறது. உங்களையும் என்னையும் நாம் நம்மை இஸ்லாமியர்கள் என்று அழைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், மூமின்கள் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை விட, உங்களுடைய தாயை விட, உங்களுடைய தந்தையை விட, உங்கள் சொத்துக்களை விட, உங்கள் உயிரை விட நீங்கள் முகமது நபியை நேசித்தால் நீங்கள் மூமின்கள் என்று சொன்னீர்கள். அப்பதான் சொல்ல முடியும் மூமின்கள் என்று. இதைத்தான் நாம் பழகினோம், இதைத்தான் நாம் கற்றுக்கொண்டோம், இதைத்தான் நாம் தௌஹீத் என்று சொன்னோம், இதைத்தான் நாம் நபி வழி என்று சொன்னோம். இதற்காகத்தான் பலரை நாம் புறக்கணித்தோம். இன்று பள்ளிவாசல்கள் பெருகிவிட்டது, பொருளாதாரம் வர ஆரம்பித்து விட்டது, மக்கள் கூடிவிட்டார்கள், கொள்கை ஓடிவிடுமா? ஓடினால் நாம் யார்? நாம் யார்? நாம் யார் என்கின்ற கேள்வி இதில் வரும். என்ன கொள்கையை பின்பற்றுகிறோம்? எதற்காக இந்த கொள்கையில் இருக்கிறோம்? எதற்காக இந்த ஜமாத்தில் இருக்கிறோம்? எதற்காக இந்த நபி வழியை பின்பற்றுகிறோம்? இந்த ஜமாத் என்னத்தை நமக்கு கொடுக்கிறோம்? ஒன்றையும் கொடுக்காது.
மறுமைக்காக மட்டும்தான் இங்கே இருக்கிறோம். இம்மையில் எதையும் கொடுக்க போவதில்லை, கொடுப்பதற்காக இங்கே இல்லை. கொடுப்பதற்காக இருந்தால் நாம் தவறிழைக்கிறோம். மறுமைக்காக மட்டும்தான். அப்போ மறுமையில் செய்த நன்மைகள் புழுதியாக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படக்கூடிய தவறை நாம் செய்கிறோமா இல்லையா என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சான்ஸ் கிடைச்சா காரணம் சொல்றோம், 1000 காரணங்களை சொல்கிறோம். இந்த காரணங்கள் எதுவும் நியாயமானதா என்பதை மட்டும் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம். திருமணத்திற்காக பெண் தேர்ந்தெடுக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு பெண் தேர்ந்தெடுத்தாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு பெண் தேர்ந்தெடுக்க சொல்லி சொன்னாங்க? ஒரு பெண் இருக்கிறாள், அந்த பெண் அழகிற்காகவோ அந்த குடும்ப பாரம்பரியத்திற்காகவோ அவளுடைய சொத்திற்காகவோ தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது, மாறாக அவருடைய மார்க்கத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். இன்னைக்கு அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறதா? தௌஹீத்வாதிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய நம்ம எத்தனை பேர் இவ்வாறு இருக்கிறோம்? இருந்தால் சந்தோஷம், இல்லாதவர்கள் நாம் யார் என்கின்ற கேள்வியை நம்மை நாமே நோக்கி கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது. அழகிற்கு பின்னால், அதிகாரத்திற்கு பின்னால், குடும்ப பாரம்பரியத்திற்கு பின்னால் ஓடக்கூடியவர்களாக நம்மில் சிலர் இருக்கிறோமா? இல்லை மார்க்கம்தான் முதலானது என்பதை நம்முடைய முன்னணியில் வைக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்தில், ஏன் திருமணத்தை பற்றி இவ்வளவு பேசுறோம்? எதற்காக திருமணத்தை பற்றி இவ்வளவு பேசப்படுகிறது? திருமணம் என்பது நபியினுடைய வழி, அது ஒரு சுன்னத்து, அது ஒரு கடமை, அது ஒரு கடமை, அது ஒரு கடமை. இந்த மார்க்கத்தில் எவ்வாறு தொழுவது ஒரு கடமையோ அவ்வாறு ஒரு வயதுக்கு வந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்து கொள்ள வேண்டியது ஒரு கடமை, கட்டாய கடமை. திருமணம் செய்து கொள்ளாமல் நான் துறவரத்தில் இருக்கிறேன்னு யாரும் சொல்ல முடியுமா? அப்ப எது இந்த மார்க்கத்தில் கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ, கடமையாக்கப்பட்ட ஒன்றில் நீங்கள் மார்க்கத்தில் சொல்லாததை நீங்கள் சேர்ப்பீர்களேயானால், மார்க்கத்தில் சொல்லாததை நீங்கள் கூட்டுவீர்களேயானால் நாம் யார் என்கின்ற கேள்வி வரும். என்ன தௌஹீத்வாதி, என்ன நபி வழி, என்ன நபி மொழியை தெரிந்திருக்கிறோம், என்ன நபி மொழியை அறிந்திருக்கிறோம்? நாம் பொய் சொல்கிறோம், பொய் சொல்கிறோம். நம்முடைய வாய்களில் இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் பொய்யாக இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மார்க்கம் நபியின் வழியின்படி, நபியின் மொழியின்படி பின்பற்றப்பட வேண்டிய ஒன்று. ஒரு நபியை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில், வார்த்தைகளில் உண்மையை அதிகமாக பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உண்மை, உண்மை என்பது மறுமையில் நம்மை வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். பொய் நரகில் கொண்டு போய் தள்ளும்.
நரகில் கொண்டு போய் தள்ளும். பொய் என்பது சாதாரண பாவம் இல்லை, அது ஒரு பெரும் பாவங்களில் ஒன்று. எவ்வாறு இணை வைப்பை நாம் புறக்கணித்தோமோ, இணை வைப்பு என்பது நம்மை நரகத்தில் கொண்டு போய் தள்ளும் என்பதற்காக தர்காவை புறக்கணித்தோமோ, கொடிமரத்தை புறக்கணித்தோமோ, தகடு தாயத்தை நாம் புறக்கணித்தோமோ, பொய் என்பதும் அப்படிப்பட்ட ஒன்றுதான். பொய் என்பது அப்படிப்பட்ட ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை 40 ஆண்டு காலம் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்துதான் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால், மக்களில் சிலர் அவருடைய வாழ்க்கை உண்மையாக இருந்தது. பொய் பேசாத ஒரு மனிதராக அவர் இருந்தார். ஆனால் நம்மில் சிலருக்கு பொய் என்பது வருகிறது, வரக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய யாரையும் நமக்கு தெரியாது. இது இயல்பாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், நம் மத்தியில் பேசப்பட வேண்டிய பிரச்சனைகள். ஆகவே இந்த விஷயங்கள் பேசப்படுகிறது. நம்ம என்ன நினைக்க கூடாது, நம்மை குறித்து பேசுகிறார்கள், நம்மை அப்படி நினைக்காதீங்க. இது உங்ககிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியாது, ஆனால் இது இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த விஷயங்கள் பேசப்படுகிறது. பொய் என்பது ரொம்ப மோசமான விஷயம். பொய் பேசக்கூடியவர்களுக்கு மறுமையில் எப்படிப்பட்ட ஒரு தண்டனை கிடைக்கும்? நம்ம வளர்க்கக்கூடிய பிள்ளைகள், நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளை நாம் எவ்வாறு வளர்த்தெடுக்க வேண்டும்? உண்மையின் அடிப்படையில் அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். பொய் என்பது அவருடைய நாவிலிருந்து வரவே கூடாது. மறுமை நாளில் பொய் பேசியவருடைய தாடை பீத்து எரியப்பட்டு ஒரு பக்கம் அப்படியே பிஞ்சு எரியும், வலியால் துடித்துக் கொண்டிருப்பான், மீண்டும் ஒட்டிக்கொண்டு மற்றொரு பக்கம் பீத்து எரியப்படும், வலியால் துடிப்பான். இவ்வாறு தொடர்ச்சியாக செய்து கொள்ளக் கொண்டே இருப்போம். பொய் என்பது யாருடைய அடையாளம்? பொய் என்பது முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்று இந்த மார்க்கம் சொல்கிறது. பேசினால் பொய் பேசுவான், வாக்களித்தால் மீறுவான் என்று ஒருவரை குறித்து பேசப்படுகிறது. அது நம்மிடம் இருக்கவே கூடாது. ஒரு காலத்திலும் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் நமக்கு, அப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு வந்துவிடவே கூடாது என்பதில் மிக உறுதியாக இருக்க வேண்டும். பொய் என்பது அவ்வளவு மோசமானது. ஒரு மனிதன் பொய்யை சொல்லி மற்றொரு மனிதனுடைய சொத்தை அபகரித்து விடுவானேயானால், மனிதன் ஒரு பொய்யை சொல்லி மற்றொரு மனிதனுடைய சொத்தை அபகரித்து விடுவானேயானால் அவனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். ஹராம். நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஒரு 300 ஏக்கர், 400 ஏக்கர், ஒரு கிரவுண்ட், அரை கிரவுண்ட், 1 கோடி, 2 கோடி இடம். அது மட்டும் சொல்லல, அது மட்டும் சொல்லல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது ரொம்ப பெரிய பொருளா இருக்குமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சிறிய பொருளாக இருந்தாலும் சரி, மிஸ்வாக் என்கின்ற மரத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு குச்சி, ஒரு குச்சி, பல்லு தேய்க்கிற குச்சி, மிஸ்வாக் என்கின்ற ஒரு சொல்லக்கூடிய மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குச்சி, அந்த குச்சியை பொய் சொல்லி ஒருவரிடமிருந்து அபகரித்து நாம் வைத்திருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு நரகத்தை தடை செய்து விட்டார். இந்த அளவுக்கு நாம் தூய்மையாக நம்முடைய பொருளாதார விஷயங்களில் இருக்கிறோமா? ஒரே ஒரு குச்சிங்க, ஒரு குச்சி, அந்த குச்சி உங்களுக்கு சொந்தமானது இல்லை, வேற ஒருவருக்கு சொந்தமானது. ஆனால் அந்த குச்சி மறுமை நாளில் நம்மை நரகத்தில் கொண்டு போய் தள்ளுவதற்கு போதுமானது. சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு ஹராமாக்கி விட்டான் என்கின்ற வார்த்தையை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவே முடியாது, சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவே முடியாது. அல்லாஹ் சொன்ன ஒவ்வொன்றும் நடக்கக்கூடியவை. அவன் வாக்களிக்கக்கூடியவன், வாக்களித்ததை நடைமுறைப்படுத்தக்கூடியவன், அவன் அழகாக நம்மை கணக்கெடுக்கக்கூடியவன், மிகச் சரியாக தீர்ப்பு வழங்கக்கூடியவன், ஒவ்வொன்றையும் பார்க்கக்கூடியவன். அணு அளவு நன்மை செய்தாலும் நீங்கள் மறுமை நாளில் அதை காண்பீர்கள், அணு அளவிற்கு நீங்கள் தீமை செய்தாலும் மறுமையில் நீங்கள் காண்பீர்கள் என்று வாக்களித்திருக்கக்கூடிய திருமறை குர்ஆனை அதை கொண்டு வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் நம்புவீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய மிகச்சிறிய செயல்களாக இருந்தாலும் கூட அது நபி வழியின் அடிப்படையில் இருக்க வேண்டும். வாய்ப்பு அளித்தா ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சா நான் வந்து தப்பு செஞ்சிருவேன் என்கின்ற எண்ணம் நமக்கு வந்துருமே. ஆனால் பல பேர் ஏன் தப்பு செய்யறது இல்ல? பல பேர் ஏன் தப்பு செய்யறது இல்ல? வாய்ப்பு இல்ல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நடந்த சம்பவம் நம்ம சிலருக்கு நடந்தால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருப்போம்? அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். வாய்ப்பு கிடைத்தால் தவறிழைக்கக்கூடியவர்களாக நம்மில் சிலர் இருக்கிறோம். வாய்ப்பு கிடைத்தால் தவறிழைத்து விடக்கூடியவர்களாக நாம் இருந்தால், அல்லாஹ்வுடைய தடையை நாம் மீறினால், நீங்கள் எவ்வளவு நன்மை செய்திருந்தாலும், நீங்கள் எவ்வளவு தொழுதிருந்தாலும், நீங்கள் எவ்வளவு நோன்பு வைத்திருந்தாலும், நீங்கள் எத்தனை ஹஜ்ஜுக்களை நிறைவேற்றியிருந்தாலும், நீங்கள் செய்த தவறுகளின் காரணமாக மறுமை நாளில் நீங்கள் தூக்கிச் செல்லக்கூடிய நன்மைகள் மலையளவிற்கு இருந்தாலும் அவை அடித்து தரைமட்டமாக்கப்பட்டு பரப்பப்படக்கூடிய புழுதியாக மாறும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எந்த நபியை நீங்கள் நம்புகிறீர்களோ, எந்த நபிக்காக நீங்கள் ஊரை எதிர்த்தீர்களோ, எந்த நபிக்காக நீங்கள் ஊர் விளக்கம் செய்யப்பட்டீர்களோ, எந்த நபியினுடைய மொழியை வழியை பின்பற்றுவதற்காக நீங்கள் தனித்து நிற்கிறீர்களோ, அப்போ நம்ம சரியா இருக்கணும், கடைசி வரையும் சரியாக இருக்கும். சாகக்கூடிய தருணம் வரை வாய்ப்பு கிடைத்தாலும் நான் தவறு செய்ய மாட்டேன், எந்த நிலையிலும் என்னுடைய நிலையிலிருந்து மாற மாட்டேன். எவ்வாறு தௌஹீத் என்கின்ற கொள்கையில் உறுதியாக இருக்கிறேனோ, திருமறை குர்ஆனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறையில் இருக்கக்கூடிய ஒழுக்கங்களை, இருக்கக்கூடிய சுன்னத்துகளை, இருக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்களில் கூட என்னுடைய வாழ்க்கை என்பது மிகச் சரியாக இருக்கும் என்று நினைத்தால் நீங்கள் 1000 பேர் பல ஆயிரக்கணக்கானவர்களுடைய பலம் பொருந்தியவர்களாக இருப்பீர்கள். இல்லை என்றால் ஒரு நெல்லிக்காய் மூட்டையில் இருக்கக்கூடிய நெல்லிக்காய்க்கு என்ன மரியாதை, எவ்வளவு மரியாதை, காணாமல் போய்விடுவோம், சிதறி விடுவோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். கொள்கையில் உறுதியாக, கடைபிடிக்கக்கூடிய ஒழுக்கங்களில் உறுதியாக, திருமறை குர்ஆனை பின்பற்றுவதில் மிகச் சரியானவர்களாக, நபிமொழியை கடைபிடிப்பதில் யாருக்கும் சளைக்காதவர்களாக, யாருக்கும் விட்டுக் கொடுக்காதவர்களாக வாழ்ந்து அதே நிலையில் மரணிப்பதற்கு உங்களுக்கும் எனக்கும் இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை முடிக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்று இந்தியாவில் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து பேசுறாங்க. செப்டம்பர் 18ஆம் தேதி கேபினட் வந்து இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்கின்ற அந்த விஷயத்தை ஒப்புதல் கொடுத்து இருக்கிறது. இப்படி இந்த நாட்டுக்கு தேவையில்லாத சட்டங்களை கொண்டு வருவதை இவர்கள் வழக்கமாகவே வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் எலெக்ஷன்கள் நடக்கணும். மத்திய ஆட்சி, ஒன்றிய ஆட்சியிலையும் தமிழகத்திலும் ஒரே நேரத்துல எலெக்ஷன் நடக்கணும். அப்படி நடப்பதனால என்ன நன்மை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க பொருளாதார செலவுகள் வந்து மிச்சமாகும், ஒரு கண்டினியூட்டி வந்து இருக்கும் என்று சொல்லி அவர்கள் அதை செய்கிறார்கள். ஆனால் அதில் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டா, இங்கே ஒரு நேரத்தில் எல்லா இடங்களிலும் தேர்தல் நடத்துவது என்பது சாத்தியமே கிடையாது. இந்த விஷயம் பேசப்படுவதற்கு பின்னணியில் மக்களை திசை திருப்புவது என்பது மட்டும்தான் இருக்கிறது. எப்படி வக்பு வாரிய விஷயங்களை கொண்டு வந்து மக்களை திசை திருப்பினார்களோ, எப்படி பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்து மக்களை திசை திருப்பினார்களோ, எப்படி CAA என்கின்ற விஷயத்தை கொண்டு வந்து மக்களை திசை திருப்பினார்களோ, அவ்வாறு இது எந்த விதமான பயனும் தராத திசை திருப்புவதற்கான ஒரு வழிதான். இவ்வாறு இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்பது நடத்தப்பட்டால் பல இடங்களில் பல மாநிலங்களில் ஆட்சிகள் கலைக்கப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகும். ஆட்சிகள் கலைக்கப்பட்டால் அந்த ஆட்சியை ஒன்றிய அரசாங்கமே நேரடி கண்ட்ரோல்ல எடுக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகும். அதை நோக்கி இன்றைய அரசாங்கங்கள் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் இந்த நாட்டிற்கு எதிரானது என்பதை நாம் புரிந்து கொண்டு இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்களாக, அவர்களை எதிர்க்கக்கூடியவர்களாக, அழகிய முறையில் அறிவுபூர்வமாக அவர்களை வெல்லக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வாஹிருதுவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.